வணக்கம், என்னுடைய பேர் மாசானமுத்து. நான் கயத்தார் பகுதியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. இந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு டைரக்ட் செல்லிங்கில் இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது வந்து இந்த பிஸ்னஸுக்கு முன்னாடி பிஃபோர் டைரக்ட் செல்லிங் நான் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் டீச்சிங் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இது போக படித்த படிப்பு அப்படிங்கிறது வந்து MA, BEd plus diploma இன்ஜினியரிங்லாம் முடிச்சிருக்குது. ஸ்டடி சென்டர் வச்சு ரன் பண்ணேன். இது போக வந்து சொந்தமாக ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஒரு 10 lakh investment பண்ணியிருந்தோம். ஆனாலும் வந்து பிஸியான ஷெடியூலில் வந்து பெரிய அளவுக்கு என்னால் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது எதிர்காலத்தில் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இது வந்து எதேர்ச்சியாக என்னுடைய நண்பர் மூலமாக கிடச்சிது. இது போக இதை புரிய வச்சாங்க. அதையும் தாண்டி இந்த இண்டஸ்ட்ரியில் சாதித்தவங்களை பற்றி சொன்னாங்க. இந்த இண்டஸ்ட்ரியுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்குது, வளர்ந்த நாடுகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரிய வச்சதனுடைய விளைவாக இன்றைக்கி கடந்த 5 வருஷமாக இதை ஃபுல் டைமாக எடுத்து பண்ணியிருக்கிறேன்.
இந்த 5 வருஷத்துல உங்க அனுபவத்துல நீங்க கத்துக்கிட்ட நல்ல விஷயங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு தேவையானதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக சார், நல்ல ஒரு கேள்வி. அதாவது வந்து இந்த டைரக்ட் செல்லிங் மூலமாக ஒரு மனிதருக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவையான அத்தனை விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய, வாழ்வியல் முறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு துறை தான் இந்த டைரக்ட் செல்லிங், நேரடி வியாபாரம் அப்படிங்கிறது. என்ன பண்ணால், இன்றைக்கி வெளியில் ஸ்கூலில் காலேஜில் பேரண்ட்ஸு சொல்லிக் கொடுக்க முடியாத அத்தனை விஷயத்தையும், அதாவது வந்து வாழ்வியலில் ஒழுக்கம்னா என்ன, சில எப்படி நீ வாழணும், எப்படி இருந்தால் அந்த சொசைட்டியில் உனக்கு நன்மதிப்பை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. இது வருமானம் சம்பாதிக்கக்கூடிய துறை மட்டும் சொல்லிட முடியாது. அதை தாண்டி ஒரு மனிதனுக்கு அதாவது வந்து இந்த சொசைட்டியில் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விதமாக இருக்கும். அது நிறைய இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்குது. இன்றைக்கி கடந்த தெற்கு தென் மாவட்டங்களில் ஒரு 4 மாவட்டங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய நபர்கள் மத்தியில் எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை வந்து உருவாக்கி கொடுத்துருக்குது. அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் சொல்ல முடியும்.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்றீங்க, சமூகத்துல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்றீங்க.
எஸ் சார், நிச்சயமாக.
நீங்க இந்த துறைக்கு வந்துட்ட பிற்பாடு உங்கள் வாழ்வியல் முறைகளை என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது வந்து படிக்கிற காலகட்டங்களில் வந்து நம்ம வந்து ஹெல்த் ரீதியான இதெல்லாம் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து இந்த இண்டஸ்ட்ரி மூலமாக இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து அதாவது வந்து வாழ்க்கை முறை, உணவு முறை, பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள் அத்தனையும் வந்து கற்றுக் கொடுத்துருக்குது. ஆரோக்கியமாக ஆனால் வாழ்க்கை வாழ்வதற்கு நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவங்களையும் தாண்டி இந்த சொசைட்டிக்கும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். டே பை டே வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குது. அதிகாலையில் ஏர்லி மார்னிங் 5 o'clock வந்து எழுந்துக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது போக வந்து எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, அதாவது குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா பிராய்லர் சிக்கன் அப்படிங்கிற வந்து அறவே வந்து தொடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கியிருக்குது. இது போக ஒயிட் சுகர் சம்மந்தப்பட்ட டீ, காஃபி இந்த மாதிரியான இனிப்பு பலகாரங்களை வந்து அவாய்ட் பண்ண முடிஞ்சிருக்குது. ஆயில் ஐட்டம் அப்படிங்கிறது வந்து கடையில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஆயில் ஐட்டங்களை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறோம். சில இதெல்லாம் நாட்டு செக்கு எண்ணெய் வாங்கி பயன்படுத்த வச்சுருக்குது. இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் வந்து நமக்கு தேவையான நல்ல விஷயத்த வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வாழ்வியலில் வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
இப்போ இதுல நீங்க நிறைய பழக்க வழக்கங்கள் சொன்னீங்க. நீங்க சம்பாரிச்சு இல்ல சேர்த்து வச்சு இல்ல சேர்த்த தொகையை பத்தி அமௌண்ட்டை சொல்லணும்னா பரவாயில்ல, நீங்க எவ்வளவு சம்பாரிச்சீங்கன்றத மறைமுகமாக சொல்லலாம். சம்பாரிச்சிங்களா இல்லையா?
கண்டிப்பாக நிச்சயமாக வந்து இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் வந்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஸ்டைஃபண்டாக ஒரு மாதத்தில் அதிகபட்சமாக லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடிஞ்சிருக்குது. இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியை பயன்படுத்தி என்னுடைய பரம்பரையிலே முதல் நபராக ஏசி காரை பயன்படுத்த வச்சிருக்குது. இன்றைக்கி கடந்த 4 வருஷமாக பலினோ அப்படிங்கக்கூடிய ஒரு ஏசி காரை இன்றைக்கி வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அதை தாண்டி வந்து பழைய பைக்கை கூட சர்வீஸுக்கு விடக்கூடிய சூழ்நிலை இல்லாத ஃபேமிலியில் இருந்த நபர் இன்றைக்கி வந்து பிராண்டு நியூவாக 1க்கு 2 பைக்கு அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. நான் மட்டும் இல்லை, என்னை அடுத்து நூற்றுக்கணக்கான நபரில் வந்து இன்றைக்கி பைக் அச்சீவரை மாற்ற முடிஞ்சிருக்கு. குறிப்பாக லேடிஸ்களை வந்து இன்றைக்கி வெளியில் கொண்டு வர முடிஞ்சிருக்கு. அவங்க பேரில் வருமானம் இல்லை, அரசாங்கத்துக்கு வருமான வரி கட்டக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் மாற்ற முடிஞ்சிருக்கு. அதுக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும்.
நீங்க சொல்லும்பொழுது ரொம்ப உணர்வுபூர்வமா ஒரு விஷயம் சொன்னீங்க. குறிப்பா எங்க குடும்ப பரம்பரையிலேயே நான் தான் முதல்ல ஏசி கார் வாங்கினேன். அது மட்டும் இல்லாம என்கிட்ட வருமானம் ரொம்ப குறைவு, நான் 2 பைக் வாங்குற அளவுக்கு வந்திருக்குது காசு அப்படின்னு சொன்னீங்க. அது இல்லாம எத்தனையோ பெண்கள், அடங்கி கிடந்த பெண்கள் பல்வேறு சமூக முயற்சிகள், பல்வேறு முயற்சிகளை வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல நீங்க உங்க சொந்த முயற்சினால அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கதா சொன்னீங்க. அப்படி வந்த பெண்கள் ஒரு சிலரை பத்தி அவங்களுடைய பேர் சொல்லாம அவங்க வாழ்க்கை முறையை பத்தி கொஞ்சம் சொல்லுவாங்க.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி எனக்கு அடுத்து வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 நபர்களையாவது வந்து மந்த்லி போனஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது இன்றைக்கி போனஸ் அப்படின்னா ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து இயர்லி ஒன்ஸ் தான். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரி மூலமாக ஒரு வருஷத்துக்கு 12லேருந்து 13 மாதம் போல் போனஸ் வாங்குறதுக்கு எலிஜிபிள் ஆகி அந்த போனஸையும் என்னாலையும் வாங்க முடியும் அப்படின்னு நிரூபிக்க முடிஞ்சிருக்குது. சரிங்களா? அதையும் தாண்டி எந்த விதமான கல்வி அறிவு இல்லாத, ஒரு கையெழுத்து கூட போட தெரியாத ஒரு லேடிஸுகளை கூட இன்னைக்கு ஒரு காலேஜ் லெக்சர் மாதிரி, ஒரு டீச்சர் மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு, அவங்களுடைய வாழ்க்கை முறை மாற்ற முடிஞ்சிருக்கு. அவங்க வருமானத்தையும் இன்றைக்கி அதிகப்படுத்த முடிஞ்சிருக்கு. ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு மாற்ற முடிஞ்சிருக்கு. அதில் நானும் ஒரு காரணமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் என்னுடைய நண்பர். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம். நான் ஒரு திசையில் இருக்கிறேன், நீங்கள் ஒரு திசையில் இருக்கிறீங்க. ஆனாலும் கூட அந்த நட்பு மாறா அன்போட இன்றைக்கும் வந்து நான் சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக இன்றைக்கி என் கூட வந்திருக்கிறீங்க. வந்ததை விட நீங்கள் வளர்ந்துருக்கிற அந்த உயரத்தை என்னால் பார்க்கும்பொழுது எனக்கு அளப்பெரிய மகிழ்ச்சி. அன்றைக்கு இருந்த நீங்களும் இன்றைக்கு இருக்கிற நீங்களும் பல்வேறு படிகளை தாண்டி அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் தாண்டி வளர்ந்துருக்கிறீங்க. இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நீங்கள் இன்னும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கும் மனிதர்களுக்கும் குறிப்பாக கிராமப்புற பெண்களுடைய மேம்பாட்டு வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்கணும்னு நான் பாராட்டுறேன். என்னுடைய Valan Media சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் பணி செய்ய நான் வேண்டுகிறேன். நன்றி.
ஓகே, கடைசியாக இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த இண்டஸ்ட்ரி மூலமாக டைரக்ட் செல்லிங் அப்படி வந்து இந்தியாவுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு துறை. இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடிஞ்சிருக்குது. வருங்காலங்கள் 2030 காலகட்டங்களில் வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிகள், இன்றைக்கி இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸு கிட்டத்தட்ட ஒரு 8.5 கோடி நபர்கள் வந்து வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரி மூலமாக லட்சம் இல்லை கோடியில் ஒவ்வொரு நபருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி நபருக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், சாதிக்கணும், சம்பாதிக்கணும், தான் பட்ட கஷ்டம் தனக்கு அடுத்த தலைமுறையில் எவருமே படக்கூடாதுங்கிற எண்ணம் உள்ள நபருக்கு ஒரு சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் அமையும்னு சொல்லிக்கொண்டு இவ்வளோ நேரம் பேச வாய்ப்பு கொடுத்த அந்த நண்பருக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.